பேசியதை கேட்டேன். அந்த குழந்தையின் பேச்சு மனதை ஏதோ செய்தது. உடனே உங்கள் எல்லோரையும் பார்க்க வேண்டுமென தோன்றியது. உங்களுடன் பேச வேண்டும் என தோன்றியது. உங்கள் எல்லோருடனும் நான் நிற்பேன், தொடர்ந்து நிற்பேன். நம்மை ஆளும் ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் ஒன்றை சொல்ல நினைக்கின்றேன். நான் வளர்ச்சிக்கு எதிரானவன் கிடையாது. நான் ஏர்போர்ட் வரவேண்டாம் என சொல்லவில்லை. இந்த இடத்தில் வரக்கூடாது என்றுதான் சொல்லுகிறேன். இதை நான் சொல்லவில்லை என்றால் இவன் வளர்ச்சிக்கு எதிரானவன் என ஆரம்பிப்பார்கள். ஒவ்வொரு வருடமும் மழைக்காலத்தில் சென்னை தத்தளிக்கிறது. சமீபத்தில் நடத்தப்பட்ட அறிவியல் ஆய்வில் சென்னையில் ஏற்படும் வெள்ளத்திற்கு காரணம் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள சதுப்பு நிலங்களை அழித்ததுதான் காரணம் என சொல்லுகிறது. இப்படி ஒரு சூழலில் 90 விழுக்காடு விவசாய நிலங்கள், 90 விழுக்காடு நீர்நிலைகளை அழித்து பரந்தூர் விமான நிலையத்தை கொண்டு வரும் முடிவை எந்த அரசு எடுத்தாலும் அது மக்கள் விரோத அரசாகத்தான் இருக்கும். அரிட்டாபட்டியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு எதிராக தமிழ்நாடு அரசு தீர்மானம் கொண்டு வந்தார்கள். அதை மனப்பூர்வமாக வரவேற்கிறேன். ஆனால் அதே நிலைப்பாட்டைத்தானே இங்கு பரந்தூர் பிரச்சனையிலும் எடுத்திருக்க வேண்டும், எடுக்கணும். எப்படி அரிட்டாபட்டி மக்கள் நம் மக்களோ அப்படித்தானே பரந்தூர் மக்களும் நம் மக்கள். அப்படித்தானே ஒரு அரசு யோசிக்க வேண்டும். ஆனால் அப்படி செய்யவில்லையே. ஏன் செய்யவில்லை? ஏனெனில் இந்த விமான நிலைய திட்டத்தையும் தாண்டி இத்திட்டத்தில் அவர்களுக்கு ஏதோ லாபம் இருக்கிறது. அதை நம் மக்கள் தெளிவாக புரிந்து வைத்திருக்கிறார்கள். நம் ஆட்சியாளர்களுக்கு ஒரு சில கேள்விகள். நீங்கள் எதிர்க்கட்சியாக இருக்கும்போது 8 வழிச்சாலையை எதிர்த்தீர்கள், காட்டுப்பள்ளி துறைமுகத்தை எதிர்த்தீர்கள். அதே நிலைப்பாட்டைத்தானே இங்கேயும் எடுக்க வேண்டும். எதிர்க்கட்சியாக இருக்கும்போது விவசாயிகளுக்கு ஆதரவு, ஆளும் கட்சியாக இருக்கும்போது விவசாயிகளுக்கு எதிர்ப்பா? உங்கள் நாடகத்தை எல்லாம் பார்த்து கொண்டு மக்கள் சும்மா இருக்க மாட்டார்கள். நம்புகிற மாதிரி நாடகம் ஆடுவதில்தான் நீங்கள் கில்லாடி ஆச்சே. விமான நிலையத்திற்காக நீங்கள் ஆய்வு செய்த இடத்தை மறு ஆய்வு செய்ய வேண்டும் என ஒன்றிய அரசையும் மாநில அரசையும் கேட்டுக்கொள்கிறேன். விவசாய நிலங்கள் இல்லாத, பாதிப்புகள் குறைவாக இருக்கிற இடமாக பார்த்து உங்கள் விமான நிலையத்தை கொண்டு வாருங்கள். உங்களுக்காகவும் உங்கள் ஊருக்காகவும் உங்கள் வீட்டு பிள்ளையான நானும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தோழர்களும் சட்டத்திற்கு உட்பட்டு எல்லா வழிகளிலும் உங்களுடன் உறுதியாக நிற்போம். உங்களுடைய ஏகனாபுரம் ஊருக்குள் வந்து திடலில்தான் உங்களை சந்திக்க வேண்டும் என நினைத்தேன். ஆனால் எனக்கு பெர்மிஷன் கிடைக்கவில்லை. நான் ஏன் ஊருக்குள் வரத்தடை என தெரியவில்லை என தெரிவித்தார் விஜய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்க. உங்களோட கமெண்ட் கீழே சொல்லுங்க.